வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் trb வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தியை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா என்ன அப்படிங்கிற விவரத்தை வந்து இப்போ சொல்கிறேன். முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டத்திற்கான தகுதி தேர்வு cmrf அதற்குண்டான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு உண்டான பத்திரிகை செய்தி தான். பத்திரிகை செய்தியை படிக்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்களுக்கிடையே ஆராய்ச்சி திறனை வளர்க்கவும் புதிய ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதை ஊக்குவிக்கவும் மாண்புமிகு முதலமைச்சர் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டத்துக்கான தகுதி தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரியில் முழு நேர ஆராய்ச்சி படிப்பான பாருங்கள், ஃபுல் டைம் பிஹெச்டி ப்ரோக்ராம் நிதியுதவி அளிக்கும் வகையில் தமிழ்நாட்டை சார்ந்த தகுதியான மாணாக்கர்களிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவித்தொகை தகுதி தேர்வுக்கான விண்ணப்பங்கள் இணையதளம் மூலம் வரவேற்பன. சரிங்களா? இதன் தொடர்பாக ஆசிரியர் தேர்வர் இணையதளத்தில் T R B dot T N dot G O V dot in மேற்படி அறிவிக்கை பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வெளியிடப்பட்டுள்ளது. சரிங்களா? இது வந்து ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டத்துக்கான ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அந்த அறிவிப்பு இன்றைய தேதியில் வெளிவந்திருக்கு. விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிற்பகல் ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. சரிங்களா? இருபதாம் தேதி இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினை பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிற்பகல் ஐந்து மணி வரை விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.